இங்கிலாந்தின் யார்க்ஷயர் நகரில் அதிசய கிணறு ஒன்று உள்ளது. இதனை பார்க்க ஒரு நாளைக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். ஏனென்றால் இந்த கிணற்றில் அமானுஷ்ய சக்தி உள்ளது. இந்த கிணற்றுக்குள் எதை போட்டாலும் ஒரு வாரம் கழித்து அந்த பொருள் கல்லாக மாறிவிடுகின்றதாம். இந்த கிணற்றை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபட அன்றாடம் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆராய்ச்சியாளர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். சில பொருட்களை கயிற்றால் கட்டி கிணற்றுக்குள் தொங்கவிட்டு சென்று ஒரு வாரம் கழித்து அது கல்லாக மாறும் அதிசயத்தை பார்க்கின்றனர். மேலும் கிணற்றுக்குள் போடப்படும் பொம்மைகள், சைக்கிள், கிரிக்கெட் மட்டை என அனைத்துமே கல்லாக மாறிவிடுகின்றன. பெரும்பாலும் இங்கு டெடிபியர் பொம்மைகள் தான் அதிகமாக கிணற்றுக்குள் போடப்படுகின்றது. இதன் பொருட்டு கிணற்றுக்கு அருகில் பல பொம்மை கடைகள் திறக்கப்பட்டுவிட்டன. அங்கே செல்லும் பலரும் அங்கேயே பொம்மைகளை வாங்கி அந்த கிணற்றுக்குள் போட்டுவிட்டு செல்கின்றார்கள். இங்கு வாழும் மனிதர்கள் சிலர் கிணற்றில் கடவுள் வசிக்கிறார் என்று கூறினாலும் இன்னொரு தரப்பில் இக்கிணற்றில் ஆவிகள் இருக்கின்றது என பல கதைகள் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் உண்மையில் இந்த கிணற்று நீரில் உள்ள அதிகப்படியான தாதுக்கள் தான் இதில் வீசப்படும் அனைத்து பொருட்களையும் கல் போன்ற தோற்றத்திற்கு மாற்றிவிடுகிறது என கூறப்படுகின்றது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.